அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய ஒரு முக்கிய கோரிக்கை என்னென்னா, அதாவது மாவட்ட ஆட்சியருக்கு என்னோட கோரிக்கை, தமிழ்நாட்டில் அதாவது உடல் தானம் செஞ்சால் அரசு மரியாதையோட இறுதிச் சடங்கு செய்கிறாங்க. இங்கே நீங்கள் அரசு மரியாதையோட இறுதிச் சடங்கு செய்ய வேணாம், அரசு மரியாதையே தேவைன்னா. அதாவது அந்த உடல் தானம் கொடுக்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு அதை வந்து அரசு மருத்துவமனையில் சுலபப்படுத்தணும். அதேமாரி அதுக்கான மரியாதை கொடுக்கணும். அங்கே போனால் ஏதோ நீங்கள் கொடுக்காதீங்கன்ற மாதிரி ஒரு இது இருக்குன்னு வைங்களேன். நான் இதில் இந்த என் தம்பி இறப்பில் வந்து நான் உடல் தானம் செய்யும்போது நான் அனுபவப்பட்டது தான். ஆனால் இதை ஒரு சாதா பாமர மக்களால் செய்யவே முடியாது. அவ்வளோ கஷ்டமாக சிரமப்படுத்துறீங்க நீங்கள். அதனால் மாவட்ட ஆட்சியர் இதுக்கான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுக்கு எடுத்து அதுக்கான இந்த விளம்பரத்தில் மட்டும் இல்லாமல் அதான சேவையை செய்யணும். அப்போ தான் வந்து 4 பேர் கொடுக்க வருவாங்க, உடல் தானமோ கண் தானமோ. அதேமாதிரி இந்த அரசு மருத்துவமனை படு கேவலங்க, ரொம்ப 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 மோசம். இந்த மாதிரி நம்ம அரசு மருத்துவமனையில் நம்ம போனால் தான் தெரியுதுன்னு வைங்களேன். நம்ம எல்லாத்துக்கும் போக முடியாது. நான் இந்த இறப்பில் நான் போய் பார்த்ததுல ரொம்ப மோசம். எல்லாத்துலேயும் காசு பிடிங்கி பிணந்தின்னி கழுகுகளாக இருக்கிறானுங்க இங்கே அங்கே இருக்கிறவனுங்களாம். அரசு மருத்துவமனையில் இருக்கிறோம் எல்லாத்துலேயும் காசு காசு காசு. சின்ன இடத்துலேருந்து மேலே இடம் வரைக்கும் காசுங்க. வேலை செய்யறதுக்கு கசக்குது அவனுங்களுக்கு. ஏன்னா மரியாதைலாம் பேசுறேன்னு நினைக்காதீங்க, எனக்கு உண்மையிலே கோவம் வருது. அவனுக்கு தான் மரியாதை. அரசு வேலை செய்கிறவனுக்கு வந்து அரசு வேலையை செய்யாமல் நீங்கள் வந்து காசுக்காக பீத்துன்றீங்க, காசுக்காக பீத்துன்ற வேலையை பார்க்குறீங்க. ரொம்ப ரொம்ப ஒட்டான மட்டமான தகுதியற்ற தரமற்ற அரசு மருத்துவமனையாக இருக்குது. சுகாதாரத்துறை என்ன சுகாதாரத்துறை? வேலை செய்யறதுக்கு கசக்குறாங்க. போய் சொன்னால் நம்ம உடல் தானம்னு சொன்னால் அதுக்கு வேலை பல அதிகமாகுன்றதுக்காக ஏங்க இந்த வேலையை செய்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. இது ஒரு அரசு அதிகாரி செய்கிற வேலையை? சம்பளம் ஏன் கொடுக்குறீங்க? எனக்கு சம்பளமே வேணான்னு சொல்லுங்களேன் பார்ப்பான். சம்பளம் பட்டி அது இதுன்னு எல்லா நொட்டு நொண்டி செய்கிறீங்கல்ல. ஒரு செச்சரில் இட்டுன்னு போகிறதுக்கு ஒரு பாடி அவர் உடம்பு சரியாக இறங்குனா ஆம்புலன்ஸ் வந்து ஒரு எட்டுன்னு போகிறதுக்கு ஆள் இல்லை அங்கே. எல்லாம் நின்றுக்கிறாங்க அப்படியே. இது மாதிரி சில மாதிரி நின்றுக்கிறாங்க அங்கே. அடுத்து ஆம்புலன்ஸுக்கு போனால் ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு காசு கொடுத்தா தான் அங்கே வேலை நடக்குது. 500 ரூபா குறைஞ்சபட்சம் 500 ரூபா கொடுக்கணுமா ஆம்புலன்ஸுக்கு? அதுவும் அவங்களே அங்கேயே செட்டு சேர்ந்துக்கின்னு அங்கே தனியார் ஆம்புலன்ஸில் டைப் வச்சுக்கின்னு இங்கே ஆம்புலன்ஸ் வரத்துக்கு கூட விட மாட்டாங்க. ஒரு என்ன என்ன அதுக்கே டிலே பண்ணுறாங்க. ஏன்னா அங்கேருந்து லேட்டாக வந்தால் தான் இவங்க வேறு ஆம்புலன்ஸ் வச்சு எடுத்துன்னு போவாங்கன்ட்டு.
ரொம்ப ரொம்ப மாட்டாங்க. ஏன்னா அங்கே இருக்கிறவங்களே சொல்கிறாங்க, தனியார் ஆம்புலன்ஸ் நம்மகிட்ட இருக்குங்க. அப்போ என்ன அது, என்ன காரணம்? எல்லாம் நீங்கள் செய்கிற வேலை தான். அங்கே ஊழியர்கள்லாம் எல்லாமே வந்து எது தடைப்படுத்தணுமோ அந்த இடத்துல வந்து காசு கிடைக்குன்னு பார்க்குறாங்க. எல்லா விஷயத்துலையும் காசு. இன்னும் உள்ளார பேஷண்ட்டுக்கெல்லாம் காசு தான். எல்லாம் நான் பதிவு போட்டிருந்தோம், அந்த அன்றைக்கி பேசி பதிவு போட்டிருந்தோம், அதில் எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? கேவலமாக இருக்குங்க உங்கள் சுகாதாரத்துறை. நீங்கள் என்னைக்கு நீங்கள் மரியாதை செலுத்துறதுக்கெலாம் நான் அந்த உடல் தானம் கண் தானம்லாம் உங்களுக்கு அவசியம் கிடையாது. என்ன தெரியுமா, நான் ஒரே ஒரு உங்கள் தகுதியை நான் பார்த்துட்டேன். இந்த மருந்து மாத்திரை, அதாவது உயிர் காக்கும் மருந்து மாத்திரையில் நீங்கள் செஞ்சீங்க பாருங்க ஒரு விஷயம், காசுக்காக நான் அதை சொன்னேன்னா அதை சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ரொம்ப வெறுப்பாகுதுங்க அவங்களெல்லாம் நினச்சா. என்ன ஒரு கர்ப்பிணிக்கும் எவ்வளோ ஒரு நம்பி உங்களை நம்பி மாத்திரை வாங்குறாங்க. அந்த மாத்திரையில் போய் போலி மாத்திரை தயாரிக்கிறீங்க. ஏன்னா சோப்பில் தயாரிக்கிறீங்க, ஷாம்பில் தயாரிக்கிறீங்க, மயிர் மாட்டை அனைத்துலையும் தயாரிக்கிறீங்க. மருந்து மாத்திரையில் இருக்க போலி இருக்குது, அதுக்கு போய் காசை வாங்கின்னு கமிஷனை வாங்கின்னு தரங்கட்ட வேலையை செஞ்சுக்கிறீங்க. இது இந்த போன ஆட்சியிலன்னு தான் சொல்கிறேன் நான். போன ஆட்சியில் செஞ்சதை அதை கண்டினியூ பண்ணிக்கிறாங்க இந்த ஆட்சியில், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் எதை ஏற்றுக்கணுமோ ஏற்றுக்கணும், அந்த மருந்து மாத்திரையில் நீங்கள் செஞ்சீங்க பாருங்க, அதுலேருந்தே தெரிஞ்சது உங்கள் தகுதி என்னான்ட்டு. என்ன நீங்கள் சேர்த்து நான் ஒரு நேரம் கேட்குறேன், முதலமைச்சருக்கு கல்யாணம் ஆகலை, நீங்கள் என்ன செய்யணும்? மக்களுக்காக தானே சேவை செய்யணும். உங்களுக்கு எதுக்கு காசு? நீங்கள் ஏன் 2ஆம் இடம் 3ஆம் இடம் பணப்பட்டியலில் வரணும்னு நினைக்கிறீங்க? அதுக்குள்ளே உங்கள் ஆதரவாளர் உடனே கொஞ்சம் வச்சு எனக்கு வேற இது திட்டுவீங்க. நீங்களே நியாயப்படுத்தி பாருங்க. உங்கள் குடும்பத்தில் ஒருத்தவன், ஆதரவாளர் சொல்கிறான், உங்கள் குடும்பத்தில் ஒருத்தவன் இந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டு சைடு எஃபெக்ட் ஆனால் நீங்கள் என்ன நினைப்பீங்க? அவங்கள தூக்கி வச்சு அலைவீங்களா? இந்த அதாவது மட்டும் இந்த விஷயத்தில் நான் ஆர்டிஐ எடுக்கிறேன், எத்தனை பேர் செத்தானுங்கன்னு கேட்குறேன் நான். குடியால எத்தனை பேர் செத்துக்கிறான் தெரியுமா? நைட்டு பூரா பகல் பூரா 24 மணி நேரம் குடிக்கடையை திறந்து வச்சுக்கிறீங்க. நேர்மையாகவும் இல்லீகலாகவும். எங்கே பார்த்தா ரெஸ்டோ பாரு. நீங்கள் திறந்து வச்சீங்கன்னா அவன் எப்படி வேலைக்கு போவான்? காலையில் இத்தனை மணிக்கு மேலே அவன் வேலைக்கு போயிட்டு போன பிறகு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் திறந்தாலும் பரவாயில்ல. தெருவுக்கு தெருவு அவன் இப்படி கடற்கறதுக்குள்ளே 10 கடை இருக்குது, அவனுக்கு அதே சிந்தனை தான் இருக்கும். அதெல்லாம் சிந்திக்கிறதே கிடையாது. என்ன அரசியல்வாதியும் அதை ஒப்பந்தத்தை எடுத்து வச்சு அந்த அந்த லைசன்ஸ் எடுத்து வச்சுக்கின்னா அவங்க அவங்க கடையை திறந்து வச்சுன்னா, ஆனால் பேசுறது மட்டும்தான் நேர்மை, மற்றபடி எதுலேயும் கிடையாது. எத்தனை கடை அரசியல்வாதிகிட்ட இருக்குது, அப்புறம் எப்படி நீங்கள் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? ஆனால் உண்மையாலுமே இது ரொம்ப ரொம்ப மட்டமான ஊருங்க, மாநிலங்க மோசமாக போயிடுச்சு. இதில் வேற உங்களுக்கு மாநில தகுதி வாங்கி கொடுத்தேன்னு வைங்களேன், இன்னும் சாப்பிட்டு போடுவீங்க, வித்துடுவீங்க நீங்கள் கூறு போட்டு. ஆனால் ரொம்ப வெறுப்பாக இருக்குங்க. இதில் வந்து நம்ம இந்த குடிமகனாக இருக்கிறதுக்கே வெறுப்பாக இருக்குது.
இதை வந்து நான் ரொம்ப ரொம்ப வருத்தத்தோடு நான் தெரிவிச்சுக்கிறேன்னு வைங்களேன். ஆனால் அந்த அந்த மதுபானத்தை வந்து நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ண போறீங்களோ, இல்லை மூட மாட்டீங்க, நீங்கள் கண்ட்ரோலும் பண்ண மாட்டீங்க, இன்னும் 10 திறப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப மோசமாகறீங்க. ஆ, ஏதாவது சமுதாயத்துக்கு நல்லது செய்யுங்க. வர்றீங்க, ஆட்சி பண்ணுறீங்க, ஏதாவது சமுதாயத்துக்கு நல்லது செய்யுங்க. செய்யாட்டினா கூட தீங்கு செய்யாமல் இருங்க. ஆ, உங்களுக்கு தெரிஞ்சது இலவசம். எதாவது அதாவது மருந்து மாத்திரை, அது நீங்கள் எதோ விடுங்க, மருந்து மாத்திரையில் யாராவது தவறு செய்வாங்களா? சரி, போன ஆட்சியில் நடந்த இந்த ஆட்சியில் என்ன பண்ணியிருக்குன்னா, மருந்து மாத்திரை எவ்வளோ முக்கியமானது அப்படின்ட்டு அதை வந்து நிறுத்தணுங்களா. இப்போ கடைசியில் ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன், ஊருப்பட்ட எக்ஸ்பிரி ஆன மருந்து மாத்திரை தாவலகுத்த ஹாஸ்பிட்டலில் எடுத்து வச்சுக்கிறாங்க. ஆ, அப்போ எப்போ நீங்கள் எந்த நேரத்தில் கொள்முதல் பண்ணுறீங்க? கடைசி நேரத்தில் கொள்முதல் பண்ணுறீங்க, அது எக்ஸ்பிரி ஆகிற நேரத்தில். அதுவும் போலி மாத்திரை. ஆ, எல்லா மெடிக்கல்லையும் போலி மாத்திரை. நாங்கள் எதை நம்பி வாங்கி சாப்பிட்றது சொல்லுங்க? ஒரு ஜுரத்துக்கு மாத்திரை வாங்கி போட முடியுமா? அது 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 நல்ல மாத்திரையா அது? ஆ, என்ன ஒரு மாத்திரை செய்வீங்களா கர்ப்பிணி பெண்ணுக்கு?
வந்து முக்கியமாக வந்து சன்செல்வராஜுக்கும் இந்த தோழர் அனைத்து தோழர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
அது குழந்தைகள ஏதாவது ஒரு ஊனமோ ஏதோ ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஏன்னா என்ன நீங்களா மனித ஜென்மமா நீங்களா?
ஏன்னா மிகப்பெரிய விஷயம் இது வந்து ஒரு தானம் கொடுக்கறத வந்து ஊக்குவிக்கிறது வந்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறது பெரிய பெரிய விஷயம் இல்லைங்களா?
ரொம்ப வருத்தமாக இருக்குங்க இந்த பாண்டிச்சேரி நினச்சா. ஒரு தானத்துக்கு போய் நாம் வழிகட்டும் தானத்துக்கு போனால் எவ்வளோ இழுக்கடிக்கிறாங்க தெரியுங்களா?
அதை ரொம்ப ரிஸ்க் எடுத்து இவங்க எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அதுக்கு எந்த பலனும் எதிர்பார்க்காம இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது பிஸ்கட் ஓடுறாரு ஓடியாரு, இவருக்கு ஏதோ பெருசாக அமௌண்ட் வருதுன்னு நினைக்கிறாங்க.
ஆனால் இதெல்லாம் வந்து என்னத்தை சொல்ல தெரியல. இது மக்கள் தான் கேட்கணும், மக்கள் தான் பதில் சொல்லணும்.
என்னையும் அப்படிதான் நினைக்கிறாங்க, நான் செய்யறதெல்லாம் வந்து இவருக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து நிற்குதுன்னு.
இதுக்கு என்ன தீர்வுன்னு எனக்கே தெரியல.
ஆனால் அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
நம்ம வந்து ஒரு பதிவு போட்டு தெரியப்படுத்தணும்.
எனக்கு எப்படியோ அதே செயல் தான் அவங்களும் செய்கிறாங்க.
நம்ம வந்து நம்ம ஆதங்கத்தை தான் சொல்ல முடியுது தவிர வேற எதையும் செய்ய முடியல.
ஆனால் அவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து என்னுடைய எங்கள் குடும்பத்து சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதனால் இந்த அரசாங்கமாக திருந்துமா திருந்தாதான் தெரில.
சக்திவேல் தோழருக்கும் மற்ற அனைவருக்கும் இங்கே வந்து கூடியிருக்க அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டேன்.
பார்ப்போம். மக்களாவது கேள்வி கேளுங்க, தயவுசெய்து எல்லாத்தையும் கேள்வி கேளுங்க.
நன்றி.
அப்போ தான் வந்து அதுக்கு ஒரு விடை கிடைக்கும். அதுதான் அப்போ தான் பயம் இருக்கும் மக்கள் மேலே. முன்னெல்லாம் மக்கள்லாம் வந்து சின்ன ஒரு விஷயத்தன்னா உடனே ஒரு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இப்போ யாருமே எதுவுமே தெரியல. ஒரு ரோட்டில் ஒரு மட்டை கிடக்குது, அதை சுற்றி சுற்றி வராங்களே தவிர அதை தூக்கி போடல. ரோட்டில் அதை தடுக்கி வந்தால் எடுத்து யாரோ ஒரு வண்டி வந்துன்னா விழும், அதை கூட எடுத்து போகிறதுக்கு கூட இப்போ நேரம் இல்லை மக்களுக்கும். அதனால கேள்வி கேட்பாங்களா என்னன்னு தெரியல. மக்கள் தான் கேள்வி கேட்கணும். தயவு செய்து உங்களுக்காக, நாளைக்கு உங்கள் சங்கதிக்காக கேளுங்க. நன்றி, வணக்கம்.